ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து அக்கா ஊர்லேருந்து வந்துட்டீங்களா, எப்போ வந்தீங்க, மாமியார் வீட்டு ஹோம் டூர்லாம் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் ஊர்லேருந்து வந்துட்டோம். ஸோ ரிட்டன் வந்து ஊருக்கு போனால் நான் வந்து மாமியார் வீட்டு ஹோம் டூர் வந்து போடுறேன். இப்போ வந்து தொடர்ந்து வந்து வீடியோ போட மாட்டீங்களே ஏன் என்னன்னு கேட்டீங்க. எனக்கும் தொடர்ந்து வந்து வீடியோ போடணும் அப்படின்னு ஆசை. ஆக்சுவலாக வந்து கன்வி குட்டிக்கு வந்து உடம்பு வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. என்ன ஆச்சு அப்படின்னா, அவளுக்கு வந்து ஊர்லேருந்து வந்தோடனே நல்லா இருந்தா, எதுவுமே இல்லை, நல்லா சாப்பிட்டு நல்லபடியாக இருந்தா. இப்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. நேற்று வந்து அவங்க அப்பா ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே எப்போதும் போல் அவங்க அப்பா வந்து ஒரு ரவுண்டு வந்து பாப்பா கூட்டிகிட்டு போவார். ஜஸ்வி கன்வி ரெண்டு பேர்த்தையுமே ஒரு ரவுண்டு வந்து கூட்டிகிட்டு போவார். ஸோ ரவுண்டு கூட்டிகிட்டு போனோடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவள் வந்து ட்ரெஸ்ஸு போடல. அப்போ வந்து பேண்டிஸ் மட்டும் தான் வந்து வியர் பண்ணா, ட்ரெஸ்ஸு வந்து போடல. அவங்க அப்பா உடனே ஒரு சட்டை நான் துவச்சி மடித்து சோஃபாவில் வந்து வச்சிருந்தேன் ட்ரெஸ்ஸு, அதை எடுத்து ஒரு ஃப்ராக் எடுத்து போட்டு விட்டு கூட்டிகிட்டு போனார். போயிட்டு ரிட்டன் வந்தோடனே அவள் இடுப்பை சுற்றி பட்டக்ஸ் சுற்றி அப்படியே வந்து தடிச்சு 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 அடிஞ்சு போயிடுச்சு. ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொன்னேன், மாமா ஒரு வேளை சட்டையில் ஏதாவது பூச்சி கீச்சி இருக்கும்டா, அதனால தான் அப்படி ஆயிடுச்சு போல, அவன் இனிமேல் சட்டையை வந்து ஒன் சட்டை போட்டாலும் உதறிட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி புனே சொல்லிட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு நைட்டு வந்து தூங்கிட்டோம். ரொம்ப வந்து உடம்பு கை, இந்த கை பட்டெக்ஸு நெஞ்சு அதெல்லாம் வந்து அங்கங்கே தடிச்சு தடிச்சு வர ஆரம்பிச்சிச்சு, அலர்ஜி மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்டதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க வேப்பெண்ணெய் தேய்ச்சி விடு அப்படின்னு சொன்னோன்னே வேப்பெண்ணெய் தேய்ச்சி விட்டு சரியாயிடும்னு சொல்லிட்டு வேப்பெண்ணெய் அந்த எங்கள்கிட்ட சுத்தமாக டைமில் வர இல்லை. சட்டுன்னு போயிட்டு கடையில் போயிட்டு 11 மணி கடை மூட போகிற டைமில் போய் வேப்பெண்ணெய் வாங்கிட்டு வந்து உடம்பெல்லாம் ஃபுல்லாக வேப்பெண்ணெய் தேய்ச்சி விட்டோம். வேப்பெண்ணெய் தேய்ச்சி விட்டு வந்து சரியாகவே இல்லை. ஸோ அவள் வந்து கொஞ்சம் அந்த கொப்பளம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கொப்பளம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரி அவளுக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வைக்கலான்னு பார்த்தோம். கசகசன்னு இருக்கும்ல, அவளுக்கு எண்ணெய் தேய்ச்சி நைட்டு 12 மணிக்கு, அதுவும் இந்த வெயிலில் எண்ணெய் தேய்ச்சிட்டு படுத்தா பிள்ளை எப்படி தூங்குவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், குளிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி குளிச்சு விட்டுட்டு பாப்பான சோப்புலாம் போட்டுலாம் சூப்பராக குளிச்சு விட்டு அவள் எப்போதும் யூஸ் பண்ணுற சோப்பு தான் போட்டு குளிச்சு விட்டு தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா நெஞ்ச போட்டு தட்டிட்டு இருந்தாரு. அவங்க கொஞ்சம் அந்த குளிச்சு விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஆக ஆக உடம்பு ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு என்ன பண்ணுறது தெரியல, எனக்கு இதுக்கு மருந்துக்கு வந்து எதுவுமே இல்லை. ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக தடிச்சிருச்சு. அப்படியே முகம் கண்ணு இங்கே எல்லாம் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்களுக்கு அப்படியே சைடில் வீடியோ வந்து காட்டுறேன் பாருங்க, நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறதுனே எதுவுமே வந்து தெரியல. அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனல்லாம் வந்து போட்டு பார்த்தோன்னே அப்புறம் ஒரு டாக்டர் ஒரு சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து குழந்தைங்க என்ன சாப்பிட்றாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் மாதிரி எடுங்க, அதை எடுத்துட்டு நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஸோ எதனால இந்த மாதிரி, அதாவது இந்த இது பண்ணோடனே ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னா அதனால தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிக்கோங்க சொன்னோடனே, குளிச்சா அவ்வளோ தண்ணியில தான் ஏதாவது ப்ளீச்சிங் மருந்து கலந்தாங்க தொட்டியில், அதனால அது வந்திருக்குமோ அப்படின்னு யோசிச்சோம். குளிச்சோடனே வந்துச்சு. சாப்பிட்டு இதெல்லாம் பண்ணால் அதான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, விடிஞ்சு நல்லபடியாக ஆகிட்டா. விடிஞ்சு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பால் வந்து இன்னைக்கு காலைல வந்து பால் வந்து கொடுத்தோம். பால் குடித்தோடனே ரொம்ப வர ஆரம்பிச்சிருச்சு.
சோறு தண்ணி சோறு தான் வந்து கொடுத்தேன், ஒன்றுமே வந்து ஆகலை. சாதம் போட்டு வடிச்ச கஞ்சி ஊற்றி உப்பு போட்டு கொடுத்தோம், ஒன்றுமே ஆகவே இல்லை. ஸோ மறுபடியும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பால் கொடுத்த உடனே ரொம்ப உடம்பு ஃபுல்லாக வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ பாலில் தான் பசுமாட்டு பால் அவளுக்கு சேரல போல, பாலில் தான் ஏதோ ப்ராப்ளம் போல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பாலை வந்து அவாய்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த டே ஃபுல்லாக பால் கொடுக்கவே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ஈவினிங் காலைல அப்பாயின்மெண்ட் போட்டோம், ஈவினிங் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போகணும். ஸோ இந்த எதுக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறப்ப நிறைய பேர் வந்து ரெகுலராக பர்சனலாகவும் சரி இன்ஸ்டாலையும் சரி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன், என்னாச்சு என்ன சொல்லிட்டு. இதான் ரீசன். இப்போ அவளுக்கு ரொம்ப வந்து உடம்பு ஃபுல்லாக தடிச்சிருக்கு. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்னாச்சு அப்படின்றத நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.